இருக்கீங்களா?
மாம்பழத்துல இருக்கிறேனுங்க ஐயா.
ஆ.
தம்பிங்க உடம்பு சரியில்லைங்க. அது என்னன்னா ஓடிங்க எங்கேயோ கீழ விழுந்துங்க ஜவ்வு கிழிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்கங்க.
ஆ. என்ன வயசு?
அப்புறம் வலி வயசுங்க 40 ஆச்சுங்க ஐயா. இருங்க நேராவே பாருங்க, பேசுங்க என்னன்னு கேளுங்க.
ஐயா வணக்கங்கய்யா.
40 ஆச்சா?
ஆமாங்கய்யா.
கீழே விழுந்துட்டீங்களா?
ஆமாங்கய்யா. கீழ விழுந்துட்டேங்கய்யா.
முழங்காலா இல்ல குதிங்காலா, எந்த இடத்துல ஜவ்வு கிழிஞ்சுதுன்னு சொல்றாங்க?
முழங்கால் இல்லைங்க. முட்டியில வந்து 2 கால்லயுமே கிழிஞ்சிருச்சுங்கய்யா.
எடை எவ்வளவு இருக்குங்க? எடை எவ்வளவு இருக்குங்க?
எடை 66 கிலோ இருக்குங்கய்யா.
என்ன உணவு பழக்கம் என்ன? இயற்கை உணவா சாதாரண உணவா?
இது சாதாரண உணவு தாங்க. 2 வேள சாதாரண உணவுங்க. ஒரு வேளை மட்டும் இயற்கை உணவா சாப்பிடுவேங்க.
முதல்ல உணவை சுத்தம் பண்ணுங்க. அது வந்து அசிடிட்டி அதிகமாயிடுச்சு, ஆல் டேஞ்சர். அது இது எல்லா பக்கம் பரவுது.
சரிங்க.
இது எல்லா பக்கம் பரவ ஆரம்பிச்சிடும். என்னது?
சரிங்க.
எல்லா பக்கம் பரவ வச்சுன்னா ரொம்ப ஆபத்து.
சரி, சரிங்க. வயித்துலயும் புண்ணு இருக்குங்கய்யா.
இது போனோடனே மூட்டை மாத்துன்னு சொல்லுவான். மூட்டை மாத்துறதுக்கு 10 லட்சம் செலவாகும்பா. போச்சு, அவ்வளவுதான். அப்புறம் நிரந்தரமா படுத்துக்க வேண்டியது. எல்லாத்துக்கும் நடந்ததுதான்.
சரிங்க.
இது ஒழுங்கா சுத்தப்படுத்தணும். சுத்தப்படுத்தலைன்னா அவ்வளவுதான். இது வந்து அதான் சொல்லியிருப்பாங்களே, இது வந்து இது யோக மார்க்கம். சாதா சொல்றபடி செஞ்சாதான் உயிரை, இது வந்து உயிரை காப்பாத்துற வேலை. இது வெறும் மருத்துவம் மட்டும் இல்லை, 100 ஆண்டுகளுக்கு நோய் இல்லாம வாழ்ற 100 ஆண்டுக்கு நோய் இல்லாம வாழ்வதற்கான கல்வியை தவிர வெறுமனே ஒரு மூட்டு வலிக்கு பாக்குறதோ, வெறுமனே ஒரு நோய்க்கு பாக்குறதோ, இல்ல 12 சிஸ்டத்தை கரெக்ட் பண்றதோ இல்ல.
சரிங்க. ம்.
இது நீண்ட காலம் வாழ்வதற்கான இது வாழ்வியல் முறை.
ம்.
இது சாதாரண விஷயம் அல்ல. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க. குழந்தை இருக்குங்கய்யா.
பிரச்சனையே இல்லை, சொல்லிருங்க. இது உடம்பை சுத்தப்படுத்தலை அப்படின்னா இது என்ன வேணா மாறலாம்.
சரி. சரி, சரிங்க.
இதுக்கு பேர் ருமேட்டிக்னு சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல ருமேட்டிக்கும்பாங்க, தமிழ்ல வாதம்பாங்க, தமிழ்ல அசிட்டும்பாங்க, தமிழ்ல சவு கிழிஞ்சு போச்சும்பாங்க.
இல்லைங்க. வா வா வாதம் இல்லைங்க. ஓடி குழியில விழுந்ததுங்கள ஜவ்வு கிழிஞ்சு போச்சுங்கய்யா.
அது அது எங்க எத்தனை பேர் குழந்தை ஓடி உளருங்க. அதெல்லாம் உங்களுக்கு எப்படி கிளியும்? அதெல்லாம் கிளியாது.
சரிங்க.
தண்ணி சரி செய்யும். என்னது?
சரிங்க.
தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். தன்னைத்தானே
சரி செய்து கொள்ளுங்க.
அது எப்படி சரி செய்யும்?
இயற்கை உணவுல இருந்தா தான் சரி செய்யுங்களாங்க.
அப்படி வாங்க. நீ ஆஸ்பத்திரி போன, நீ ஆஸ்பத்திரி யார்கிட்ட போக போறீங்க? நோயை குணமாக்க முடியாதவன்ட்டு நீங்க போக போறீங்க. வெள்ளைக்காரன்ட்டு தான் போக போறீங்க.
ஆமாங்க.
வெள்ளைக்காரன் நோயை குணமாக்க முடியாதுன்ட்டா. சவு கிழிஞ்சா கிழிஞ்சதுதான். என்னது?
கிழிஞ்சா கிழிஞ்சதாங்க.
அது என்ன தைக்க முடியுமா? எப்படி சவு எங்க இருக்கு? தனி தோலா தனி எடுத்து தைக்கிறதுக்கு
அதான் ஆப்ரேஷன் பண்ணி தைச்சு தான் விடுறாங்க அப்படிங்கிறாங்க.
எப்படி ஆபரேஷன் பண்ண முடியாது?
சதைய எடுத்து வச்சு தைக்கணும்.
தைச்சு எப்படி? என்னங்க அது? அது ஒரு லூப்ரிகேட்டிங் ஆயில். அது லூப்ரிகேட்டிங் ஒரு சவ்வு. அது எப்படி தைப்பீங்க? ரெண்டு எலும்புக்கு நடுவில் இருக்குது.
சரிங்க.
என்னது?
2 எலும்புக்கு நடுவுலைங்க.
மில்லி மீட்டர் இருக்கும், மைக்ரான் அளவு இருக்கு. எப்படி இருக்கும்?
மில்லிமீட்டர்ல 13 மில்லிமீட்டர் தான் இருக்குங்க.
மைக்ரான் ஸ்டேட்ல இருக்கிறது எப்படி ரிசர்ச் பண்ணுவீங்க? மைக்ரான் என்ன இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிங்க.
சயின்டிபிக்கலா அது ஒண்ணும் செய்ய முடியாது. சயின்டிபிக்கலா
ஒண்ணும் செய்ய முடியாது.
தோல் கிழிஞ்சா கூட, தோல் கிழிஞ்சதுன்னா கூட சொல்லலாம், புரிஞ்சுக்கலாம். அது தோல் வெளியே கிழியுது, உள்ளே கிழிஞ்சு போனது என்ன பண்ணுவீங்க நீங்க? அது மைக்ரன் ஸ்டேட் இருக்குது.
அதான் தையல் போடலாம் அப்படிங்க. சரிங்க.
ரெண்டு எலும்புக்கு நடுவுல இருக்கிறது என்னது?
2 எலும்புக்கு நடுவுல.
பின்ன எங்க இருக்கு? எலும்புக்கு நடுவுல அது வேற ஒண்ணு, மூக்கஸ் ஒரு ஜவ்வு, அவ்வளவுதான். அது லூப்ரிகேட்டிங் ஜவ்வு.
சரி.
அந்த ஜவ்வு கிழிஞ்சு போச்சுன்னா கிளியல அது அப்படின்னா உங்க எடை தாங்குற கூட யோகுது இல்லையா உங்க உடம்பு?
இல்ல வெசையா ஸ்பீடா ஓடி குதிச்சேங்கய்யா. ஜவ்வு ஒரு 7 6, 7, 8
எதுக்கு ஓடுன? எதுக்கு ஓடுன? என்ன காரணம்? எதுக்கு ஓடுனீங்க?
குழந்தை விழுந்துட்டாங்க.
குழந்தை உள்ள குழியில விழுந்துரான்னு சொல்லி ஓடி குதிச்சேங்கய்யா.
ஓஹோ,
சைக்கிள் ஓட்டிட்டு போய் குழியில விழுந்துருச்சுங்க பள்ளத்துல.
அதை நீங்க காப்பாத்திட்டீங்க உங்களுக்கு அது ஒண்ணு, அதாவது அது ரைட்டு, நீங்க அதெல்லாம் சரிதான். ஆனால் உங்க உடம்பை தாங்குற அளவுக்கு சக்தி இல்லைன்னு அப்ப உங்க நோய் எதிர்ப்பு சக்தி இல்லைன்னு வச்சுக்கலாம், அப்படி வச்சுக்கலாமா?
அது அப்படியே இருக்குங்க.
ஏங்க ஏதோ ஒரு காரணம் கண்டுபிடிக்கணும்.
எப்ப விழுந்தது?
அப்ப உங்களுக்கு நீங்க அப்படி ஆயிரக்கணக்கா மான் கீழே விழுகுது, துரத்துது, போகுது, மனுஷன் கீழே விழுகு, எத்தனையோ குழந்தை ஒரு நாளைக்கு விழுந்து விழுந்து எந்திரிக்குது, அதுக்கெல்லாம் ஒண்ணாகல. உங்களுக்கு மட்டும் ஏன் ஆச்சுன்னா உங்களுக்கு எதிர்பார்ப்பு இல்லைன்னு அர்த்தம். என்னது?
சரிங்க. எதிர்பார்த்தல் இல்லைங்க.
அப்படித்தானே காரணத்தை கண்டுபிடிங்க. அது சும்மா சவு கிழிஞ்சு போச்சுன்னா சரி, நாளைக்கு சவு கிழியாதா? அந்த இன்னொரு கால் கிழியாதான்னு கேக்குறேன்.
இல்ல 2 கால்லயுமே கிழிஞ்சிருச்சுங்கய்யா.
ரெண்டு கால்.
ஆமாங்கய்யா. ஓடி போய் 2 வெசையா குதிக்கும் போதுங்கய்யா, ஆழமா இருந்துச்சுங்க பள்ளம்.
சரி சரி, அது ஒண்ணும் அதெல்லாம் ரைட். அதனால அப்ப மீண்டும் வராம இருக்கு என்ன வழி பண்ணுவீங்க? சரி, இன்னைக்கு நீ தைச்சிடுறீங்க, நாளைக்கு வராதா?
மறுபடியும் வருங்க.
இது என்ன பிரச்சனைனா, மீண்டும் அதாவது தற்காலிக பிரச்சனைக்கு நீங்க பதில் பேசுறதா இருந்தா நீங்க அலோபதிக்கு போயிடலாம். அலோபதிங்கிறது ஒண்ணும் இல்லை. அலோபதிங்கிறது குணமாக்க முடியாது. அலோபதிங்கிறது
குணமாக்க முடியாதுங்க.
மருந்தை கொடுத்து அந்த மூல நோய் குணமாக்க முடியாது. மூல நோய் குணமாக்க முடியாதே தவிர இந்த இது பக்க விளைவு, இது சைடு எஃபெக்ட், இது உடனுடைய சைடு எஃபெக்ட் தான். இது வந்து முதல் நோய் மூல நோய் கிடையாது, இன்னொரு வேற நோய்க்கான சைடு எஃபெக்ட். என்னது?
சரி வேற நோய்க்கு சரி.
அந்த சைடு எஃபெக்ட்டுக்கு மருந்து கொடுப்பான், ஸ்டீராய்டு கொடுப்பான், மருந்து மாத்திரை கொடுப்பான். அது 4 நாளைக்கு நல்லாகும், அப்படித்தான் சொல்லுவான்.
ம்.
அல்லது அப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம்னு சொல்லுவான். அல்லது இது முதுகுல வந்தா வேற பேரை மாத்துவான். முதுகுல L5 L6 இப்படி எல்லாம் சொல்லுவான். கழுத்து இதெல்லாம் அதே தான், எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமாங்க.
எல்லாமே
சரிங்க. ஒண்ணுதாங்க.
206 ஜாயிண்ட் இருக்குதுங்க ஐயா. எத்தனை ஜாயிண்ட்? 206.
சரிங்க. சரிங்க.
இதுல எல்லாமே பொறுத்து இருக்குது. எல்லாம் இதுல எல்லாம் வேணா நடக்கலாம். இதுக்கு தமிழ்ல நீங்க கிழிஞ்சு போச்சுன்னு சொல்லுங்க, நாங்க வாதம்னு சொல்லுவோம்.
சரிங்க.
என்னது?
வாதங்க.
எல்லாம் ஒண்ணுதான், பேருதான் வேற.
சரிங்க.
ரொமாட்டிக்னு சொல்லி இதே உடனே சும்மா நடந்து போறவனுக்கு ஜவ்வு கிழிஞ்சு போச்சுங்க, ஜவ்வு தேஞ்சு போச்சுன்னு சொல்ற, அதுக்கு என்ன புதல்? நீங்களாவது விளையாண்டீங்க அல்லது ஓடுனீங்க, கீழே விழுந்தீங்க. சும்மா இருக்கிறவனுக்கு ஜவ்வு கிழிஞ்சு போச்சுங்க, அது எப்படி?
ஆமாங்க.
தேஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. அது அது
என்னையா கதை விடுறாங்க? யானைக்கு ஜவ்வு தேயறது இல்ல, யானை அத்தச்சோடையா 8 டன் யானைக்கு ஜவ்வு தேயறது இல்ல, மாட்டுக்கு ஜவ்வு தேயறது இல்ல.
சரிங்க. ஆமாங்கய்யா.
நம்ம கல்வியே புரிய, நம்ம கல்வி அதாவது வெள்ளைக்காரன் கல்வியே பைத்தியம் பைத்தியம். நானும் வெள்ளைக்காரன் கல்வி படிச்சேன், பியூசி படிச்சு வந்தான்.
ம். சரிங்க.
நான் பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டு அப்ப அவங்கெல்லாம் பாரு கடுமையான நோயில பாதிக்கப்பட்டவங்க அவங்கெல்லாம். இப்ப என்னாச்சு, அவங்க உடம்ப கழுவிட்டு இருக்கிறாங்க.
அதாங்க.
கழுவனு கட்டி யார்ட்டையும் போகாதீங்க, பேசாதீங்க, உடம்ப சுத்தம் பண்ணி உயிரை தப்பித்துக் கொள்ளுங்களாம் சொல்லியாச்சு. இதுதான் ஃபைனல்.
சரிங்க. சரிங்க.
இயற்கை உணவு தப்பு தான், எல்லாம் தப்பு, உணவே தப்பு. என்னது? எனர்ஜி நேரடியாக எடுக்கணும், எனர்ஜி எடுக்கணும், எனர்ஜி வசியப்படுத்தணும்.
உணவே தப்புங்க. சரிங்க.
நீர், காற்று, நெருப்பு, பஞ்சபூதத்தையும் வசியப்பட்டு உள்ள கொண்டு வரணும். அப்பதான் தப்பிக்க முடியும். வெள்ளைக்காரன் சொல்றதை ஏத்திட்டீங்கன்னா முடிஞ்சது கதை.
சரிங்க.
இன்னும் பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
சரிங்க.
மைண்ட் டிப்ரஷன் ஆயிருச்சுங்கய்யா.
நீங்க முதல்ல ஒரு செமினாருக்கு வாங்க, ஃப்ரீயா ஒரு செமினார், ஒரு புத்தகம் ஒரு 1000 ரூபா நன்கொடுத்து, முதல் 1000 ரூபா நன்கொடை கொடுத்து புத்தகத்தை வாங்கி.
வலி மை
என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன தொழில் பண்றீங்க, விவசாயமா?
விவசாயம் தாங்கய்யா.
வலி தாங்கவே முடியலைங்க. 2 காலும் இதானதுனால வலி தாங்க முடியலைங்க. வயிற்று புண்ணு வேறங்க. மைண்டே டிப்ரஷனுங்க. தூக்கம் வர மாட்டேங்குதுங்க. ரொம்ப பிரச்சனைங்க. இத்தனைக்கும் உப்பு, காரம் குறைவாங்க. 10, 15 வருஷமா ஒரு வேள சாப்பாடு இல்லைங்க. இயற்கை உணவுங்க. குறைந்த அளவு தான் சாப்பிடுறாங்கங்க. அப்படி இருந்தும் இப்படி வந்துருச்சுங்கய்யா. என்ன சொல்றேன்னே தெரியல. அதான் சரி உங்ககிட்ட கேட்கலான்ட்டு கேட்டேங்கய்யா.
இதுதான் ஒண்ணும் இல்லைங்க, ஒண்ணும் இல்லை.
ஆனா மனதைரியம் குடுக்கணும் நீங்க. ஆ சரிங்க.
இதெல்லாம் சிம்பிள். எனக்கு பெரிய பெரிய புற்றுநோயே குணமாகுது, இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது இதெல்லாம்.
சரிங்க. ஒண்ணுமே கிடையாதுங்க.
ஆமா, இது ஒரு 10 நாள் அவங்க ஒரு மாசம் தனிமையில் இருக்கணுங்க.
சொல்லியிருக்கிறேங்க. நீங்க சரிங்க.
ஒரு மாசம் தனிமையில இருந்து உடம்ப சுத்தம் பண்ணா சரியா போயிடும். காலையில தான் ஒருத்தர் வந்து கிட்னி சுருங்கி போச்சுன்னு கதறினா ஒருத்தர், அதுக்கு போட்டிருக்கேன் பாருங்க, பதில் போட்டிருக்கேன் பாருங்க.
சரிங்க.
யாரோ ஒருத்தர் எங்கேயோ கன்னியாகுமரியில இருந்து எங்கேயோ கூப்பிட்டான், ஐயா சிறுநீர் சுருங்கி போச்சுங்க ஐயாங்கிறான்.
சரிங்க. சரிங்க.
நான் என்ன பண்ணிட்டுங்க ஐயா உங்க வீடியோ பார்த்தேங்கிறான். ரைட்டு 1000 ரூபாய் பணம் கட்டுறான் அப்படியே உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு. அது செமினார் கொடுக்குறேன்னு இருக்கு. அவன் கடைசி எல்லாம் முடிஞ்சு போச்சுங்கிறான். முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் எங்கிட்ட ஏன்டா வரேன்னு கேட்டான். அது பதில் சொல்லிட்டேன். அப்புறம் அவனுக்காக ஒரு வீடியோ போட்டேன், முதல்ல பார்த்து நீ தப்பிச்சு போயிரு நீ மகனை. காசு இல்லாதவனுக்கு என்ன பண்றது, தப்பிச்சு போன்னு சொல்ல பேரு என்ன பண்ண முடியும், சரி தப்பிச்சு போங்க வேண்டியதுதான், என்ன பண்றது.
சரிங்க.
இப்ப அவனுக்கு நம்ம அறிவை கொடுப்பா, பிரச்சனையும் சொல்றான், நாம் தீர்க்கறதுக்கு வழி சொல்லிட்டேன்.
சரிங்க. சரிங்க.
தெரிஞ்சிருந்து சொல்லினா அப்புறம் நான் வந்து இயற்கைக்கு துரோகம் பண்றதாக இருக்கும்.
சரிங்க.
அவனுக்காக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க. அதாவது சுருங்கி இப்ப இவர் கிழிச்சு போச்சுங்கிற நான் கூட வச்சு ஆகணும்.
சரிங்க.
இது கிழிஞ்சு போச்சுங்கிறது என்னங்க, கிழிஞ்சு போச்சுன்னா ஏங்க அது வந்து அசிட் அதிகமாகி போச்சு, அவ்வளவுதான். எதிர்பார்த்தல் குறைஞ்சு போச்சு. அது கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா காக்காய் உட்கார பணம் படம் விழுந்த மாதிரி ஆகி போச்சு.
சரிங்க. அதே டிராக்டர் ஓட்டிட்டு வரும்போதுங்க, அண்ணன் பையன் வந்துங்க அவன் சைக்கிள் கண்டபடி ஓட்டிட்டு வந்து வேகமா அந்த டிச்சுக்கு எடுத்து போட்டுருக்கிற குழியில விழுந்துட்டானுங்க. மேல இருந்து டிராக்டரியில இருந்து எட்டி குதிச்சு அவசரமா சைக்கிள் மேல அடி அவன் கீழ விழுக முடி போய் எசகு பெசகா விழுந்து இப்படி நடந்து போச்சுங்க ஐயா. அப்புறம் இப்ப வந்து பிசியோதெரபி குடுத்துட்டு இருக்கிறாங்கங்க. டாக்டர் 2 நாளைக்கு ஒருக்கா வந்துங்க, தினம் வந்தாங்க. இப்ப 2 நாளைக்கு ஒருக்காங்க.
அதெல்லாம் நல்லா ஆகாது.
அதான் தீர்வு சரிங்க.
நத்திங். ப்ராப்ளம் வெளியே கிடையாதுங்க, ப்ராப்ளம் உள்ள.
சரிங்க.
ரெண்டே அசிடிட்டி வேற இருக்கு, குடல் புண்ணு வேற இருக்கு, ரொம்ப டேஞ்சர். என்னது?
ஆமாங்க. என்ன இத்தனைக்கு ரொம்ப பத்திய கஞ்சி மாரி சாப்பிட்டு இருந்துமே இந்த கண்டிஷன் பாத்துக்கங்களேன்.
அதெல்லாம் சாத்தியமே இல்லைங்க.
சரிங்க.
அதெல்லாம் தூக்கி குப்பையில போட்டு கிளீன் பண்ணணும்.
சரிங்க. சரிங்க, சரிங்க.
உடம்பு ஆசிட்டா மாறிடுதுங்க, உடம்பு ஆசிட்டா மாறிடுது. நான் சொல்ல சொல்ல புரிஞ்சுட்டேன் நான். இது உடம்பு ஆசிட்டிட்டே மாறிடுது.
சரிங்க.
என்னது?
அசிடிட்டிங்க. அமிலத்தன்மை அதிகமுங்க.
அப்புறம் என்னங்க, குடல் புண்ணு இருந்தேங்க, ஐன்ஸ்டீனுக்கே குடல் புண்ணு இருந்தது, செத்து போனாரு.
ஆமாங்க ஐயா.
வாயில எதுவும் வைக்க கூடாதுங்க, வாயில எதுவும் வைக்க முடியலைங்கிற கடைசியில கதறாரு, எனக்கு முடியல, என்ன போறேன், எனக்கு இந்த மருந்து மாத்திரைனால குணமாக்க முடியாது டாக்டர் சொல்லிட்டாங்க, இனி நான் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லைன்ட்டாரு. அதனால ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
சரிங்க.
சரிங்க.
நீங்க சிஸ்டத்துக்கு இன்னைக்கு சிஸ்டத்துக்கு வந்தீங்கன்னா 100 ஆண்டு இது எப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க தொழிலும் ஒழுங்கா செய்யலாம், ரெண்டாவது சிம்பிளா வாழலாம்.
சரிங்க.
நீங்க வந்து நீண்ட காலம் இது உடம்பை தக்க வைக்கிறதுக்கு பயிற்சி தான்.
சரிங்க.
இது குருகுல கல்வி சொல்றது கேட்டீங்கன்னா 100 ஆண்டு வாழ.
சரி.
நீங்க மாட்டு அசிட்டேட் நாளைக்கு இது கேன்சர். எங்க பெப்டிக்ங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, குடல் புண்ணு ஓட்டை போட்டுட்டு போயிடும், அது மென்டல் அவுட் ஆயிரும்.
ம்.
அப்ப இந்த அசிட்டி வந்து அங்க பாதிக்குது, புரியுங்களா?
மென்டல் தாங்க. மென்டல்.
இந்த அசிட்டிட்டு உடம்பு அதான் பாருங்க, பிரச்சனை வந்து குடல் புண்ணுல தொடங்குது. குடல் புண்ணு வந்து எத்தனை நாள் ஆச்சு?
அது ரொம்ப வருஷமா இருக்குங்கய்யா. 20 வருஷமா இருக்குங்கய்யா.
போச்சு. அவங்ககிட்ட கொடுங்க போன, அவங்ககிட்ட கொடுங்க.
பண்றது? அது இந்த கடைசி தீர்வு நீங்க தான் குடுக்கணும். சொன்னபடி இருக்குவாங்க.
அதுதான் ஃபைனல்.
இருக்குங்க. ரெடி பண்ணிக்கலாங்க.
அதேதான் உங்களுக்கு சொன்ன கண்டிஷன் தான் அவங்களுக்குமே சொல்லிட்டு கட்டிட்டு வர சொல்லுங்க. ஒழுங்கா ஸ்டார்ட் பண்ணல, இல்லாட்டினா வீணா உயிர் போயிடுச்சுன்னா அவ்வளவுதான், ஒன்றும் பண்ண முடியாது.
சரிங்க.
நீங்க 50 கோடி செலவுனாலும் ஐயா 20 வருஷமா குடல் புண்ணு இருக்குதுங்க, விளையாட்டுங்களா?
சரிங்க. எல்லாரும் ஒத்துழைக்கணும் ஏனுங்க ஐயா? வீட்ல எல்லாருமே ஒத்துழைக்கணும் இல்லீங்களா? எதுவுமே உணவு மாரி எடுத்துக்க
நான் சொல்றதுதான் நான் சொல்றது நீங்க செய்றீங்களா?
கூடாதுங்க.
அப்படியே தான்.
சரிங்க, சரிங்க.
அது அந்த நன்கொடை 50,000 கொடுத்து வர சொல்லுங்க. அப்புறம் நல்லா இருந்ததுக்கு அப்புறம் 5 லட்சம் கொடுக்க சொல்லுங்க.
ஒரு மாசம் கட்ட சொல்றேனுங்க.
வர சொல்லுங்க. ஆமா, வர சொல்லுங்க. இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
சரிங்க.
என்ன பிளட் செக் பண்ணாலும் ஏங்க 20 வருஷமா நோய் குணமாக்க முடியலன்னா அப்புறம் என்ன வைத்தியம் அது?
சரிங்க.
ஏங்க இதுதாங்க எல்லா நோய்க்கு காரணமே.
சரிங்க.
அவன அதான் நோயை தீர்க்க முடியலங்கிறானே.
சரிங்க.
அப்ப ஜீரநீர் சுரந்தாவே நோய் நிச்சயம். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஜீரநீர் சுரந்தாவே
சரிங்க. நோய் நிச்சயமுங்க.
அப்புறம் எப்படி நீங்க 15 வயசு 16 வயசு தாண்டியாச்சு. 16 வயசுக்கு அப்புறம் உடம்பு சுத்தம் பண்ணணும். என்னது
சுத்தம் பண்ணியிருக்கோணுங்க. எல்லாருமே பண்ணலீங்க. அதனால என்னங்க ஐயா பண்றது? இனிமேல்னாலும் சரி பண்ணிக்கலாமுங்க.
இல்லைன்னா அப்புறம் இந்த சமூகத்தை யார் காப்பாத்துவாங்க? அவ்வளவுதாங்க. ஏன் ஒண்ணும் பண்ணவே முடியாது.
நீங்க இந்த 20 வருஷத்துல எத்தனை ஆயிரம் செலவு, எத்தனை லட்சம் செலவு பண்ணியிருப்பாங்க.
சரிங்க.
மன உளைச்சல் என்ன, எத்தனை லட்சம் செலவாயிருக்கும். பணம் கட்டுறது பிரச்சனை இல்ல, நோய் நல்லப்பா பணம்.
மன உளைச்சல் தானுங்க. ஆனா மருத்துவமனைக்கெல்லாம் போகலீங்க ஐயா. மன உளைச்சல் வேணா வலியோட இருந்தது தானுங்க. ஆனா இங்கிலீஷ் மெடிசனுக்கு இதுவரைக்கும் போகலீங்க. இந்த தடவ தான் அந்த ஜவ்வு கிழிஞ்சதுனால ஒண்ணும் தாக்கு பிடிக்க முடியாம போனதுங்க. இப்படி ஆயிடுச்சுங்க.
அது ஒண்ணும் தப்பு இல்ல. அது ஏன் அவசரத்துக்கு நீங்க போறதை பத்தி இல்ல, அவசரத்துக்கு நீங்க போலாம் வரலாம்.
சரிங்க.
நிரந்தர தீர்வு என்ன?
அது ஆமாங்க. அது இல்லைங்க. இது நாள் வரைக்கும் இல்லைங்க. இனிமேல் தாங்க.
வாங்க, இரவு 8 மணிக்கு வாங்க. அவங்க பேச வர சொல்லுங்க, இரவு 8 மணிக்கு வர சொல்லுங்க. சரியா? நன்றி, வணக்கம்.
சரிங்க, சரிங்க, சரிங்க. வணக்கம்.